வணக்கம். தேசம் சிறப்பு செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குணால. பொந்தோங் ஸ்ரீ மகா அன்னபூரணி சமேத அன்னபூர்ணேஸ்வரர் சுவாமி மற்றும் நாகமுத்து மாரியம்மன் சக்தி ஆலயம் கும்பாபிஷேகத்தில் பெண்களுக்கு அங்கீகாரம் வழங்கிய காயத்ரி அம்மா. புதிதாக நிறுவப்பட்ட ஆலயம் அல்லது பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு பின்னர் புதிதாக சீரமைக்கப்பட்ட ஆலயத்திற்கு நடைபெறும் உன்னத நிகழ்வு கும்பாபிஷேகமாகும். அவ்வகையில் பெண்களுக்கு பல சமய நிகழ்வுகளிலும் பெரிய முக்கியத்துவம் இல்லை. அதனை நிறைவு செய்யும் வண்ணம் காயத்ரி அம்மா ஸ்ரீ மகா அன்னபூர்ணி சமேத அன்னபூர்ணேஸ்வரர் சுவாமி மற்றும் நாகமுத்து மாரியம்மன் சக்தி ஆலயத்தின் கும்பாபிஷேகத்தில் பெண்களுக்கு அங்கீகாரம் வழங்கியது பலருக்கு மகிழ்ச்சியை தந்தது. உலகிலுள்ள பலரின் அன்புக்கு இலக்கணமான இவ்வாலயம் விளங்கியதாக காயத்ரி அம்மா கூறினார்.
ரொம்ப ரொம்ப அற்புதமான வணக்கங்களும் இறைவனோட அருளும் எல்லாருக்கும் சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கொள்கின்றோம். நம்மளுடைய அன்னபூரணி சமேத அன்னபூர்ணேஸ்வரருடைய மற்றும் நாகமுத்து மாரியம்மன் சக்தி மடமாகப்பட்டது இன்றைக்கு இருபத்தி ஆறு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மிக சிறப்பாக கும்பாபிஷேகம் காணப்பட்டு ரொம்ப விமரிசையாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க எல்லாருமே. எம்பெருமானுடைய கட்டளை பிரகாரம், எம்பெருமானுடைய விதிகள் பிரகாரம் அத்தனை கைங்கரியமும் ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே நடந்து முடிஞ்சிருச்சு. அவருடைய கட்டளை பிரகாரம் பெண்கள் எல்லாரும் மதிக்கப்படணும், பெண்கள் எல்லாரும் முன்னுக்கு நின்று செய்யணும், பெண்களால் பூஜிக்கப்படணும், பெண்கள் எல்லாரும் முன்னுக்கு நின்று விக்கிரக அபிஷேகம் பண்ணணும், பெண்கள் தான் முன்னுக்கு செய்யணுன்ற ஒரு கட்டளை பிரகாரம் அத்தனையுமே செய்யப்பட்டது. முழுக்க முழுக்க நம்முடைய எல்லா பெண்களும் முன்னுக்கு நின்று வசதிகள் பிரகாரம் செய்வதற்காகவும், அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்தூபி ஸ்தாபனத்துக்கு பெண்கள் தான் நிப்பாட்டப்படுறதா இருக்குது. எல்லா விஷயமும் பெண்கள் அப்படின்னு வரும்போது ஆண்கள் ஒதுக்கப்படணும் அப்படின்னா எல்லாருக்குமே வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் பெண்களுக்கு முதன்மை கொடுக்கப்பட வேண்டிய ஒரு இடம் அன்னபூரணி சமேத அன்னபூர்ணேஸ்வரர் அருள்.
இந்நிகழ்வில் பூர்வாங்க விக்னேஸ்வர பூஜை தொடங்கி அனைத்து பூஜைகளும் சிறப்பாக நடைபெற்றது. பக்தர்கள் மனம் குளிர அன்னதானம் வழங்கப்பட அனைவரும் இல்லங்களுக்கு அழகான குட்டி சிவலிங்கம் நந்தியுடன் சென்றனர். மக்களுக்கான ஆலயமாக இந்த தளம் விளங்குவதால் மக்களின் ஆதரவு வேண்டும். இது தொடர்பாக தன்னை தொடர்பு கொள்ளலாம் என காயத்ரி அம்மா தெரிவித்தார். இவ்வாலயத்தில் பூக்குளியல் பக்தர்களின் நலன் கருதி இலவசமாக மாலை நான்கு மணி தொடங்கி நடைபெறும் என்பது குறிப்பிடத்தக்கது. இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன. மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள Desam T V Malaysia YouTube, TikTok மற்றும் இதர சமூக வலைத்தளங்களை பின்தொடருங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி குணாலன். மக்களோடு தேசம், தேசத்தோடு மக்கள். நன்றி, வணக்கம்.